வணக்கம். Tamilagam News Seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இரண்டாயிரத்து இருபத்தைந்து கூத்தாண்டவர் கோவில் சித்திரை தேரோட்டம் ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை அருகே மூன்றாம் பாலினமாக கருதப்படும் திருநங்கைகள் குலதெய்வமாக வணங்கும் மிகவும் பிரசித்தி பெற்றதும் பதினான்காம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தின் போது தொடங்கப்பட்ட பழமை வாய்ந்ததுமான கூவாகம் அருள்மிகு கூத்தாண்டவர் திருக்கோவில். உலக பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பதினெட்டு நாட்கள் சித்திரை திருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் பங்கெடுப்பதற்காக இந்தியா மட்டுமின்றி அண்டை நாடுகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் கொண்டாடும் விழாக்களில் இந்த திருவிழா மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த விழாவினை ஒட்டி ஒன்றாக சங்கமிக்கும் திருநங்கைகள் தங்களுக்குள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்திருப்பதோடு புத்துணர்வை பெறுகின்றனர். மேலும் திருநங்கைகளின் பெருமையை மற்றவர்களை உணரச் செய்திடும் திருநாளாகவும் இந்த திருவிழா திகழ்கிறது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி அன்றைய தினம் கூவாகம் தொட்டி, நத்தம், வேலூர், அண்ணாநகர், கொரட்டூர், சிவலியாங்குளம் உள்ளிட்ட ஏழு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கூழ் குடங்களுடன் ஊர்வலமாக வந்து கோவிலில் படையலிட்டு வழிபாடு செய்தனர். கூத்தாண்டவரை மனதில் நிறுத்தி திருநங்கைகள் பலரும் கோவில் அர்ச்சகர் கையால் தாலி கட்டிக்கொள்ளும் முக்கிய நிகழ்வு திருவிழாவின் பதினாறாவது நாளான பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. இவ்வாறு திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்வதற்கு பின்னால் புராண காரணங்களும் வரலாறுகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூண்டபோது பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தனர். அப்படியாகப்பட்ட சூழலில் பாண்டவர்கள் வெற்றி பெற முப்பத்தி இரண்டு சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஆண் மகனை பலி கொடுக்க வேண்டும். இதற்கு தகுதியானவர்கள் கிருஷ்ணன், அர்ஜுனன், அரவான் ஆகிய மூன்று பேர் மட்டுமே இருந்தனர். இந்நிலையில் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் பலி கொடுக்க முடியாத நிலையில் அரவானிடம் இது குறித்து கேட்டபொழுது அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் அரவான் ஒரு நிபந்தனை விதித்தார். அதாவது தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் எனவும் அதனால் தாம்பத்திய உறவு தேவை எனவும் கூறினார். விடிந்தால் பலியாக போகும் ஒருவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று எண்ணியிருந்த சூழலில் அப்படித்தான் கிருஷ்ணன் மோகினி அவதாரம் எடுத்து பெண்ணாக உருமாறினார். உடனே அரவானுக்கு திருமணம் நடந்தது. அதன் பின்பு இரவு முழுவதும் கணவன் மனைவியாக வாழ்ந்த அரவான் அதிகாலை களப்பலி கொடுக்கப்பட்டார். அதன் பிறகுதான் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதனால் கிருஷ்ணனின் மறு அவதாரமாக தங்களை பாவித்துக் கொண்டு அரவானை தங்களது கணவராக ஏற்று திருநங்கைகளால் தாலியை கட்டிக்கொண்டு இரவு முழுவதும் ஆடிப்பாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இந்த திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடர்ந்தது. இதனைத் தொடர்ந்து தினமும் பகலில் விஷ்ணர் பிறப்பு, தர்மர் பிறப்பு, மகாபாரத சொற்பொழிவு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் இரவில் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. விழாவில் பங்கேற்பதற்காக பல ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விழுப்புரம் மற்றும் கூவாகம் கிராமத்திற்கு வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக சுவாமி கண் திறத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி பல ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் பட்டுப்புடவை அணிந்தும் தலை நிறைய பூக்களை வைத்துக் கொண்டும் கை நிறைய வளையல்கள், காது, மூக்கு, கழுத்தில் நகைகளை அணிந்து கொண்டு தங்களை மணப்பெண்கள் போல் அலங்கரித்துக் கொண்டு கூத்தாண்டவர் கோவிலுக்கு வந்தனர். பின்னர் அங்குள்ள கடைகளில் மாங்கல்யத்தை வாங்கிய திருநங்கைகள் கோவிலுக்கு சென்ற அரவானை பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து தங்கள் கணவனாக பாவித்துக் கொண்டு கோவில் பூசாரியால் அவரது கையால் தாலி கட்டி கொண்டனர். புதுமண பெண்கள் போல் காட்சியளித்த திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோவிலில் அருகில் கற்பூரம் ஏற்றி இரவு முழுவதும் விடிய விடிய நடனமாடியும் கும்மியடித்தும் கூத்தாண்டவரை தனது கணவராக நினைத்தும் அவரின் அருமை பெருகளை பெருமைகளை குறித்து ஆடிப்பாடி உற்சாகமடைந்தனர். பின்னர் தாலியறுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் விடையாத்தியும் தர்மர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியுடன் பதினெட்டாம் நாள் சித்திரை பெருவிழா நிறைவு பெற்றது. இவர்களை மகிழ்விக்கும் வகையிலும் உற்சாகப்படுத்தும் விதமாகவும் திருநங்கைகளுக்கான பல்வேறு நடனப் போட்டிகள், கிராமிய கலை நிகழ்ச்சிகள், அழகி போட்டிகள், நடனப் போட்டி, பொது அறிவு போட்டி நடைபெற்றது. அந்த வகையில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பின் சார்பில் கூவாகம் திருவிழா நிகழ்ச்சி விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக தலைமை தாங்கினார் முன்னுஜி. விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி முன்னிலை வகித்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல்லா ரஹ்மான், நகரசபை முன்னாள் தலைவர் ஜனகராஜ், சினிமா நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான விஷால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். விழா மேடையில் இருந்த விஷால் மயக்க நிலையில் சரிந்தார். பின்னர் இயல்பு நிலைக்கு வந்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மிஸ் திருநங்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து அழகு போட்டிக்கான முதல் சுற்று நடந்தது. இதில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முப்பதிற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு விதவிதமான வண்ண வண்ண உடைகளில் மேடையில் தோன்றி ஒய்யாரமாக நடந்து வந்தனர். இவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் மற்ற திருநங்கைகள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இறுதிச் சுற்றில் தூத்துக்குடியை சேர்ந்த சக்தி மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து சென்னையை சேர்ந்த ஜோதா இரண்டாம் இடத்தையும் விபாஷா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இவர்களுக்கு கிரீடம் சூட்டப்பட்டு முதல் பரிசாக இருபதாயிரமும் இரண்டாம் பரிசாக பதினைந்தாயிரமும் மூன்றாம் பரிசாக பத்தாயிரமும் வழங்கப்பட்டது. சிறந்த திருநங்கைகளாக தேர்வு செய்யப்பட்ட மூன்று பேருக்கும் சக திருநங்கைகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனையடுத்து மறுநாள் தென்னிந்தியா திருநங்கைகள் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை, தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் ஆகியவை இணைந்து மிஸ் கூவாகம் நிகழ்ச்சி விழுப்புரம் ஆஞ்சநேயா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் செயலாளர் கங்கா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் நூரி, பொருளாளர் சோனியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் சுசீலா, சிந்து ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து மிஸ் கூவாகம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அழகு போட்டிக்கான முதல் சுற்று நடைபெற்றது. இதில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, தூத்துக்குடி, தருமபுரி, நாமக்கல், திருச்சி, கோவை, ஈரோடு, சேலம், பெங்களூர், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த நாற்பது திருநங்கைகள் கலந்து கொண்டு விதவிதமான பல வண்ண உடைகளில் மேடையில் தோன்றி ஒய்யாரமாக நடந்து வந்தனர். முதல் சுற்றில் நடை, உடை, பாவனை ஆகியவற்றின் அடிப்படையில் திறமையாக செயல்பட்ட திருநங்கைகள் இருபத்தைந்து பேர் இரண்டாவது சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டனர்.
இவர்கள் மீண்டும் மேடையில் தோன்றி ஒய்யாரமாக நடந்து வந்தனர். அவர்கள் பதினைந்து பேர் இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் திருநங்கைகளுக்கான நடன நிகழ்ச்சிகள், கிராமப்புற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் தலைவர் மோகனாம்பாள் தலைமை தாங்கினார். தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் அருண் நாயக், தென்னிந்திய திருநங்கைகள் கட்டமைப்பு இணைச் செயலாளர் முனைவர் எஸ் சுபிக்ஷா நாயக் அனைவரையும் வரவேற்றார். திருநங்கைகள் தேசிய கவுன்சில் உறுப்பினர் ராமமூர்த்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் ஏராளமான திருநங்கைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பாடலுக்கேற்ப நடனமாடி அசத்தினார்கள். அவர்களை மேலும் உற்சாகப்படுத்தும் விதமாக மற்ற திருநங்கைகள் கைத்தட்டி ஆரவாரமும் செய்ததோடு குத்தாட்டமும் ஆடினார்கள். நிகழ்ச்சி முடிந்ததும் அழகி போட்டிக்கான இறுதிச் சுற்று நடைபெற்றது. இரண்டாவது சுற்று அழகி போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்ட பதினைந்து பேரும் மீண்டும் மேடையில் ஒய்யாரமாக நடந்து வந்தனர். தமிழ் கலாச்சாரம், நடை, உடை, பாவனை ஆகியவற்றின் அடிப்படையில் நடந்த இந்த சுற்றின் முடிவில் ஏழு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களில் மிஸ் கூவாகமாக யாரை தேர்ந்தெடுப்பது என்பதற்காக இவர்கள் ஏழு பேரிடமும் பொது அறிவுத்திறன் குறித்தும் எய்ட்ஸ் விழிப்புணர்வு குறித்தும் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டன. இதில் சிறந்த முறையில் பதிலளித்த நெல்லையை சேர்ந்த ரேணுகா மிஸ் கூவாகமாக தேர்வு செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி அஞ்சனா இரண்டாம் இடத்தையும் கோவை அஷ்மிகா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இவர்களுக்கு கிரீடம் சூட்டப்பட்டு முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசாக ரூபாய் பதினோராயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. விழாவில் மத்திய மாநில அரசு துறைகளில் சிறந்து விளங்கும் திருநங்கைகளுக்கு ஆண்டுதோறும் சிறந்த இளம் திருநங்கைகளுக்கான சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடைபெற்ற விழாவில் மகிமா, சிவன்யா, ருத்ரா ராசிக், மித்ரா, பெரி, ரம்யா ஸ்ரீ, சிந்து, மேரி, லாவண்யா ஆகிய ஏழு திருநங்கைகளுக்கான சிறந்த இளம் திருநங்கைகளுக்கான சாதனை விருது வழங்கப்பட்டது. சிறந்த திருநங்கைகளுக்கான தேர்வு செய்யப்பட்ட மூன்று பேருக்கும் இளம் சாதனையாளர் விருது வாங்கிய திருநங்கைகளுக்கு சக திருநங்கைகள் முத்தமிட்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருநங்கைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் நடிகைகள் கோவை பாபு, வனிதா விஜயகுமார், தேவி பிரியா, சஞ்சலா, மீரா ஆகியோர் கலந்து கொண்டனர். திருநங்கைகள் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், திருநங்கைகளுக்கு தமிழ்நாடு அரசு போதிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்கள் பாலியல் தொழிலில் ஈடுபது ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களை விட்டுவிடுவார்கள் என்று, என் அம்மா காலத்தில் பாலியல் தொழில் அதிக அளவில் நடைபெற்றது, என்னுடைய காலத்தில் பாதியாக குறைந்துள்ளது, என்னுடைய மகள் காலத்தில் அது முற்றிலுமாக குறைவதற்கு அரசுதான் உதவி புரிய வேண்டும் என்று கூறினார். திருநங்கைகள் வழக்கமான பளபளப்பான உடைகளில் வலம் வருவார்கள். ஆனால் இந்த திருவிழா சமயங்களில் மட்டும் தங்களை கூடுதல் அழகு செய்து கொண்டு விழுப்புரம் நகரில் ஒய்யாரமாக வலம் வந்த வண்ணம் இருந்தனர். சில திருநங்கைகள் சினிமா நடிகைகளையே மிஞ்சும் அளவுக்கு விதவிதமான உடைகளை அணிந்தபடி வலம் வந்தனர். இதனால் இளைஞர்கள் முதல் முதியோர் வரை இவர்களின் அழகு நடை உடைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். Tamilagam News seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் செட்டுடன் விழுப்புரம் சேனாதிபதி வீரப்போர் முரசு இதழின் மாவட்ட நிருபர் சுந்தர பெருமாள்.
வஞ்சிர மீன் மாத்தியோ பாற மீன் நடத்தி வரார் பாத்தியோ.
போனா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து அரசியலுக்கு போனேன்னா, ஒரு மனுஷன் வந்து உயிர் வாழ ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து உணவு, சரியா? அதில் வந்து விவசாயிகள் நிறைய பயிர்க்கடன்கள் வாங்கி நிறைய பேர் வந்து தன்னோட வாழ்க்கையை இழந்து நிறைய பேர் இருக்காங்க.
அதனால நான் வந்து அதனால நான் வந்து விவசாயிகளோட பயிர்க்கடனை முழுவதுமா நீக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை இயற்றுவேன். அது நான் அரசியலுக்கு போனா. Thank you for all.
அடுத்ததா
அவரை பார்த்துட்டு போனால் எது வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் போன வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சு அது நடந்துச்சு. இந்த வருஷமும் கட்டிட்டு இருக்கேன்.
அவர்னா யாருக்கா?
எங்கள் வீட்டு.
ப்ளஸ் வந்து இந்த வருஷம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோட இருக்கும். எங்களுக்கான திருவிழா இது, எங்களோட திருவிழா. நாங்கள் மட்டும் இல்லை, மக்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல பொண்ணும் இல்ல, ஆனா நாங்க நடுவுல, வீடு இல்ல வேலை இல்ல, வாழறோம் தெருவுல. வருஷத்துல ஒரு தடவை விழுப்புரத்துல கூடுறோம், தாலி கட்டி விதவையாகி தனித்தனியா பிரியறோம். தெரிஞ்சவங்க யாரும் வந்தா ஓடி போய் பதுங்குறோம். எப்ப வாச்சு வீட்டை கண்ணு நாங்க கிளம்புறோம். ஆனா கவலை இல்ல, ஒரு உறவு இல்ல.
இவர்களுக்கான நினைவு பரிசினை வழங்க ஆ, தேவி பிரியா கொஞ்சம் வரீங்களா? முன்னாடி வரீங்களா? மகாபாரத சீரியல்ல ரொம்பவுமே நல்லா அமேசிங்கா நடிச்ச கேரக்டர் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். அவங்களோட சீரியல்ஸ் எல்லாம் நான் அதிகம் பார்த்ததில்ல. அவங்களுடைய மகாபாரத தொடர் முழுக்கவும் நான் பார்த்திருக்கேன். ரொம்ப ஆமா, அது நடிச்சிருப்பாங்க. அந்த பிதாமகர் பீஷ்மரா வர்ற கேரக்டருக்கும் இவங்களுக்கும். Thank you, thank you, thank you. நீங்க அஞ்சு செலிபிரிட்டியுமே இப்படி கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாங்க.
ஐயா.
உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் பேராயர் அவர்களுடைய வாழ்த்து மடலை அனுப்பியிருக்கிறார்.
இந்த கிரௌட கொஞ்சம் கம்மி பண்ணாவே ரொம்ப நல்லது.
நீ தந்தி ஒன்ன நீட்டிக்கிட்டு உந்தி வந்து பாரு.
கரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கண்ணு பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கண்ணு பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சுட்டு போனா பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த. கன்னித்தீவு பொண்ணா துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கண்ணுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
ஒரு ஒரு படமே எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்காங்க ஒவ்வொருத்தரும். எங்கிட்ட எல்லாரும் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு ஒரு அம்மா வந்து அந்த ஜுவல்லரி ப ப- அதான் சொன்னேன். இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு ரெடி?